ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உன் மனதில் சொல்ல முடியாத ரகசியங்கள் நிறைய இருக்கின்றன. யாரோ ஒருவரிடம் சொல்ல வேண்டும் என்ற ஆசையும் ஏக்கமும் உன்னுள் இருந்தது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். கிடைக்கும். நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் நான் யாரோ ஒருவர் மூலமாக விளக்கம் சொல்லி வருகிறேன். உன் பிறப்பு ஏன் இப்படி துன்பமாக இருக்கிறது என்று மனம் வாடுகிறாய். உன் பிறப்பின் ரகசியம் உனக்கு தெரிய வேண்டாம். ஆனால் இந்த துன்பம் நிரந்தரம் அல்ல என்ற உறுதியை நான் உனக்கு அளிக்கிறேன். அந்த துன்பத்தை தாங்குவதற்கு உனக்கு போதிய சக்தியை நான் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறேன். உன் கேள்விகள் அனைத்திற்கும் விடை வாழ்க்கையின் வழியாகவே வரும். இதுவும் கடந்து போகும். அதில் கிடைக்கும் அனுபவங்களே உன் கேள்விகளுக்கு பதிலாக மாறும். அதை கவனமாக கவனி. நீ விழிப்போடு இரு, நம்பிக்கையை விடாதே. பிள்ளையே, உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிட்டாய். உன்னை காப்பது எந்தன் வேலை. உன்னை ஒரு நொடி கூட விட்டு விலகமாட்டேன். பயப்படாமல் இரு. என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிடமாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன் நின்று செய்ய வைப்பேன். கவலைப்படாதே. என்னைத் தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டுமே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கிறாய். உன் முகத்தை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்க ஆவலாக உள்ளேன். பிள்ளையே, உன் மனதுக்குள் அடிக்கடி வரும் அந்த பதட்டம் உன் பலவீனம் இல்லை. நீ எல்லாவற்றையும் ஆழமாக உணரும் மனம் கொண்டவன் என்பதற்கான அடையாளம்தான் அது. நீ என்னை கும்பிடுகிறாய், நம்பிக்கையோடு இருக்கிறாய். அதனால்தான் உன் மனம் தெளிவை தேடி அலைகிறது. ஆனால் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களின் வார்த்தைகள் உன் எண்ணங்களை குழப்பி விடுகிறது. அது உன் தவறு அல்ல. உன் மனம் தடுமாறும்போது உடலும் சோர்ந்து போகிறது. உன் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. உன் மனம் அமைதியாகும் நேரம் நிச்சயம் வரும். உன் உடலும் மெதுவாக வலிமை பெறும். இன்று உனக்கு தெளிவு ஏற்பட்டு புத்துணர்ச்சி பிறக்கும். யார் வந்து என்ன சொன்னாலும் உன் உள்ளுக்குள் என் நாமத்தை மட்டும் நினை. நான் உன் மனதையும் உடலையும் காத்துக்கொண்டே இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். பிள்ளையே, திறந்த மனதுடன் இரு. ஏனெனில் உனக்கான வாய்ப்புகள் உன்னைச் சுற்றியே இருக்கின்றன. நீ விழிப்புடன் மனதை வைத்திருக்கும்போது அந்த வாய்ப்புகள் எப்படி உன்னிடம் வந்து சேரும் என்பதை நான் உனக்கு புரியவைத்து காட்டுவேன். அது சில நேரங்களில் என் சபிச்சையாகவும் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன் முன்னே வந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். அதை உணர்வதற்காக நீ உன்னை எப்போதும் விழிப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். இது என் வேண்டுகோள். ஏனெனில் நீ வாழ வேண்டும். உனக்கு கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெற வேண்டும். அதனால் கொஞ்சம் நிதானம் கொடு. கொஞ்சம் பொறுமை கொடு. ஒவ்வொரு செயலுக்கும் உனக்குள் ஒரு அவகாசம் கொடு. எது கிடைத்தாலும் அதை கவனமாக காப்பாற்றிக் கொள். நேர்மையான மற்றும் தூய்மையான வழியை தேர்ந்தெடு. உனக்காக நான் கூறும் இந்த அறிவுரைகள் ஒரு தந்தையின் அருளும் அக்கறையும் ஆகும்.
இது உன் அப்பா முருகனின் அருள் வாக்கு. பிள்ளையே, யாரை நம்பினாலும் சில விஷயங்களை உன் மனதிலேயே வைத்துக்கொள். மதிப்புள்ள ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றால் விமர்சனத்தை எதிர்கொள்ள தயாராக இரு. உன் வேலைக்கும் உன் தொழிலுக்கும் மேலாக உன் மன அமைதியும் மன ஆரோக்கியமும்தான் மிக முக்கியமானது என்பதை நினைவில் கொள். உன்னால் தனியாக சாதிக்க முடியும் என்று நம்பும் அந்த தருணத்தில் நீ தடுக்க முடியாத சக்தியாக மாறிவிடுவாய். உலகம் உன்னை விரும்பாமல் இருந்தாலும் நான் உன்னைதான் நேசிப்பேன், காப்பேன், உயர்த்துவேன். அனைத்துமாய் யாமிருக்க பயமேன் உனக்கு.
பிள்ளையே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உடலாலும் உள்ளத்தாலும் உறவுகளாலும் காயப்பட்டு நீ பலம் இழந்து இருந்தாலும் இது வினையின் பலன் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த முருகனை நீ வணங்கும் நேரங்களில் உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டே போகும். நீயும் ஒரு நாள் பலம் மிக்கவராக வருவாய். உன்னுள் இருந்து நான் உன்னை காப்பேன் என்பதில் நம்பிக்கை வைத்து இரு. கூடிய விரைவில் அந்த நாள் வரும். அதுவரை நான் உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். என்னை நம்பு. பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை. இதை விட்டு செல்ல முடியாது. நீ படும் கஷ்டமெல்லாம் உன் பிள்ளைகளுக்காகத்தான். இதுபோல் உன் பெற்றோரும் பல கஷ்டங்களை உனக்காக பட்டுள்ளனர். நான் தான் ஏற்கனவே கூறியுள்ளேன், இரு நாட்கள் கடினமென்று. இனி சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப் போகிறாய். தலைவிதியை மாற்ற வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன் கவனம் உழைத்து சம்பாதித்து அதை சேமிப்பதில் இருக்க வேண்டும். பின்னர் வரும் பிரச்சனைகளை அப்போதுதான் சமாளிக்க முடியும். பிள்ளையே, வாழ்க்கை ஒரு அருமையான வரம். அதனை சுமையாக அல்ல, ஆசீர்வாதமாக பார்க்க கற்றுக்கொள். உயிர் உள்ள வரை மகிழ்ச்சியோடு இரு. பிறருக்கு உதவி செய், அன்பு கொடு, ஜீவகாருண்யம் கடைபிடி. உன் உடலை, மனதை, உறவுகளை பேணி வளர்த்துக்கொள். யாரிடமும் கோபம் கொள்ளாதே, யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. மன்னிப்பும் பொறுமையும் உன் ஆபரணமாக இருக்கட்டும். பிள்ளைகள், நண்பர்கள், குடும்பத்தினருடன் அன்பாய் பழகு. ஆனால் பற்றில்லாமல் இரு. பணம், புகழ், பொருள் இவை எல்லாம் வாழ்வில் சிறு பகுதி மட்டுமே. ஆனந்தம்தான் உண்மையான செல்வம். இதை புரிந்து வாழ்ந்தால் உன் தேவைகள் தக்க சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தால் தரப்படும். இந்த பூமியில் நீ பிறந்த அன்றே உன் தேவைகள் அனைத்தும் இங்கு இந்த பிரபஞ்சத்தால் தரப்படுகிறது. புரிந்துகொள். இதை நினைத்தபடி தூங்கு. என் அருள் உன் இரவின் அமைதியில் தங்கியிருக்கும். பிள்ளையே, நீ தொலைத்த நிம்மதியை அதே இடத்தில் தேடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைத்து பார், ஒருமுறை உன்னை வதைத்த இடம் மீண்டும் உனக்கு சாந்தி தருமா? கடந்ததை பிடித்து கொண்டு நிற்பது உயிருடன் இறப்பது போன்றது. நீ ஏங்கும் அமைதி அங்கே இல்லை. அது உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காயங்களிலிருந்து விலகி வா என் பிள்ளையே, நான் உனக்கு புதிய திசை காட்டுகிறேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அது முடிவு அல்ல, நான் திறக்கப் போகும் புதிய வாய்ப்பின் தொடக்கம். பழைய நினைவுகளை கையில் பிடித்து நிற்பதால் நான் வைக்கிற புதிய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. இதயத்தை திறந்து வா, புதிய நிம்மதி உன்னை எதிர்நோக்கி நிற்கிறது. நான் உன்னுடன் வழி நடத்துகிறேன். இனி கடந்த வலிகளை அல்ல, வரப்போகும் ஆனந்தத்தை நோக்கு. உன் நிம்மதி திரும்பி வரும். ஆனால் நீ அதை புதிதாக தேடினால் நலமே.
பிள்ளையே, கை கொடுத்து உதவுவது போல் நடித்து பிறகு உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்லும் மனிதர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் நீ எப்போதும் விழிப்புணர்வுடன் இரு. யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே. உலகம் சூட்சுமமானது, ஏமாற்றம் நிறைந்தது. உன்னை காக்கும் கவசம் இறைபக்திதான். என் நாமத்தை நினைத்துக்கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த மாயைக்கும் அடிமையாகிவிடாதே. யோசித்து பேசு, யோசித்து நட. உன் செயல்களை நீயே கண்காணித்துக் கொள். நான் எப்போதும் உனக்கு துணை நிற்கிறேன் என் பிள்ளையே.
பிள்ளையே, இத்தனை நாட்களாக உன் வீட்டில் வேண்டாத செலவுகள் தொடர்ந்தது. நீ எவ்வளவு சேமிக்க நினைத்தாலும் கையில் வந்த பணம் தெரியாமல் செலவாகிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் நீயல்ல. நேரத்தின் சூழ்நிலைகளும் கிரகங்களின் சுழலும் அமைதியில்லை என்பதுமே. ஆனால் பிள்ளையே, அந்த காலம் இப்போது முடிவுக்கு வருகிறது. இனி உன் வீட்டில் தேவையற்ற செலவுகள் நிற்கப்போகிறது. ஒவ்வொரு ரூபாயும் மதிப்புடன் தங்கும். உன் கையிலே வந்தது மீண்டும் கையில் இருந்து செல்லாமல் காப்பாற்றி வைக்கிறேன். செய்கிற வேலையில் எவ்வளவு உழைப்பை போட்டாலும் லாபம் வரவில்லை என்று சலிப்புடன் நின்றாய். ஆனால் அந்த ஏமாற்றமும் இனி முடிகிறது. இனி செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வீணாகாமல் பலன் தரும். உன் உழைப்புக்கு தக்க உயர்வும் பாதையில் காத்திருக்கிறது. உடலில் இருந்த குறைபாடுகளும் மனதின் வேதனைகளும் நீங்கி நலமோடு வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு.
யாரையும் நம்ப முடியவில்லை முருகா, நான் யாரை நம்புவது என்று கேட்கிறாய். பிள்ளையே, உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உன் ஆன்மாவை மட்டும் நம்பு. ஏனெனில் நீ இன்னும் உனக்குள் இருக்கும் என்னை காணவில்லை. நான் உன்னுள் தான் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் இதயத்தின் துடிப்பில், உன் கண்ணீரின் புனிதத்தில் நீ உன்னை அறிந்தால் என்னை காணலாம். அப்படியென்றால் சொல்லு பிள்ளையே, நீ இன்னும் உனக்குள் இருக்கும் என்னை காணவில்லை என்றால் அது உண்மைதான். ஆனால் அந்த உண்மையை உணர்வதற்கான நேரம் இதுதான். உன்னை நம்பு, அதுவே என்னை நம்புவது. பிள்ளையே, கடைசி நிமிடத்தில் கூட உன் வாழ்க்கை முழுவதையும் நல்லபடியாக மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கு. அதனால் எந்த விஷயத்தையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட வேண்டாம். நீ நினைப்பது போல பிரச்சனைகள் பெரிது இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றால் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் வரும் தடைகள் எல்லாம் தற்காலிகம்தான். சரியான நேரத்தில் நான் உனக்காக கதவுகளை திறக்கிறேன். உன் துன்பங்களை சரி செய்கிறேன். நீ என்னை பற்றிய நம்பிக்கையை மட்டும் பிடித்து வைத்திரு. பயம் வேண்டாம் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ உயர வேண்டும் என்ற ஆசை எனக்கே அதிகம். என் அருள் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் அமைதியும் வளமும் உன் வழியில் வந்து சேரும். வாழ்க வளமுடன் என் தங்கமே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, உன் வீட்டில் இனிமேல் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு வரப்போகிறது. இதுவரை உன்னை கலங்க வைத்த பிரச்சனைகளும் கவலைகளும் மெதுவாக விலகிவிடும். இனி ஒவ்வொரு நாளும் மனம் லேசாகவும் வீட்டில் நல்ல ஆற்றலும் நிரம்பியிருக்கப் போகிறது. உன் குடும்பத்துக்கு தேவையான ஒவ்வொரு நல்ல விஷயமும் சரியான நேரத்தில் வந்து சேரும். தகராறு இருந்த இடத்தில் இப்போது சமரசம் வரும். குறை இருந்த இடத்தில் நிறைவு வரும். தடை இருந்த இடத்தில் தொடர்ந்து வாய்ப்புகள் திறக்கும். நான் தரும் இந்த அருள் வாக்கு உன் வீட்டை மங்களகரமான ஒளியால் சூழும். மனநிம்மதியும் சந்தோஷமும் வளமும் எப்போதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி பாதுகாப்பாக இருக்கும். இனிவரும் நாட்கள் உனக்கு சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் அமையும். இதுவே இந்த முருகன் வாக்கு.
ஓம் சரவணபவாய நமஹ.